அப்படின்னா, நான் ஒரு மாலை போட்டு பக்தியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுற சீசன் டைம் இப்போ. இப்போ எல்லோரும் ஐயப்பனை வேண்டிட்டு மாலை போடுவாங்க. இந்த கருப்பு ட்ரெஸ் போட்டிருந்தா கன்னிசாமி, ப்ளூ ட்ரெஸ்ஸு வேட்டியும் துண்டும் போட்டிருந்தாங்கன்னா இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் மாலை போடுறாங்கன்னு அர்த்தம். இதுலேயே பல வகை சீனியர் ஜூனியர்னு இருக்கு இந்த மாலை போடுற விஷயத்துல. எல்லாமே நம்ம தான் தேடி போறோம், நம்மளை தேடி யாரும் வரமாட்டாங்க. அது கோயிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, இல்லை பணமா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம தேடி தான் போயிட்டு இருக்கோம். நம்மளை தேடி எதுவுமே வராது. நம்மளை தேடி எப்போ வராங்கன்னா ஓட்டு எலெக்ஷன் மட்டும் வராங்க. நான் எங்க இருந்தாலும் எனக்கு ஃபோன் கால் வரும், நான் தம்பி இன்னும் வரலையா எலெக்ஷனுக்கு அப்படின்னு. ஒரு ஒரு ஓட்டும் கலெக்ட் பண்றதுக்கு நம்மளை தேடி வர சூழ்நிலை மட்டும்தான் இந்த ஓட்டு எலெக்ஷனுக்கு. அப்பதான் நம்மளை தேடுவாங்க, மதிப்பாங்க. இல்லை நம்மளால ஒரு காரியம் ஆகணும்னா நம்மளை தேடுவாங்க. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க ஒரு சிலர் தேவைக்கு போடுவாங்க. ஒன்று கடன் சும்மா இருக்கும், அது சரி செய்ய மாலை போடுவாங்க. மாலையை போட்டு ஐயப்பன் கோயிலில் போயிட்டு வேண்டுதல் நேரம் வர்ற மாதிரி பேசிட்டு வேண்டிட்டு வருவாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, குழந்தைங்களை கூட்டு போகக்கூடாது. அங்கதான் ஒரு சிலர் தப்பு பண்றாங்க. நம்ம போறதே பெரிய விஷயமா இருக்கு, நம்மளாலே பசி பட்டினியை தாங்க முடியல. இப்போ போக போக க்ரௌடு ஓவர் ஆயிட்டு இருக்கு ஐயப்பன் கோயில். ஐயப்பன் தரிசனம் பார்க்காதவங்க வெளியே வந்தோம்னா இருக்காங்க. பதினெட்டு படி ஏறி தரிசனத்தை பார்க்காம வெளியே வந்தவங்களாம் இருக்காங்க. கூட்ட நெரிசல், உயிர் இருந்தா போதும் அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்த காலகட்டம் இந்த போன மாசம்லாம் அப்படிதான் இருக்கு. நெருக்கடி ஓவர் ஆகி போச்சு, க்ரௌடு ஓவர். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் மட்டும்தான், ஐயாயிரம் பக்தர்கள் மட்டும்தான் பார்க்குற சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா கூட்ட நெரிசல். இதனால பல உயிர்களை இழக்காத அளவுக்கு காப்பாத்திக்கிறேன்னு ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்காங்க கோர்ட் ஆர்டர். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க அவங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து போறாங்கன்னு ஒரு சூழ்நிலை இருக்கு. வழி நெடுக்க கோயில் தரிசனம். ஆஹ் மாலை போட்டது பத்து நாளுன்னா அவங்க டூர் போறது பாஞ்சு நாள் ஆயிடும். எல்லா கோயிலும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயப்பன் கோயிலுக்கு போறாங்க.
இன்னொரு விஷயம், இந்த டைம்ல மட்டும் குறைந்து ஒரு பத்து பதினஞ்சு பேராவது உயிர் இழந்திருக்காங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போறேன்னு வேண்டியதில்ல நிறைய வேன்கள் விபத்து, பஸ்ஸும் பஸ்ஸும் மோதி விபத்து, ஆஹ் ஹைவேல யூரின் டீ சாப்பிட போனவங்களாம் விபத்து, நிறைய சூழ்நிலை நம்மளே உருவாக்கிறோம். நம்மளுடைய தேவை என்னன்னா ஒரு பக்திய ஒரு நம்பிக்கைய மனசுல வச்சு தேடிட்டு போயிடறோம் ஐயப்பன். இதுல பதினோரு மாசம் செய்யாத வேலை இல்லை, செய்யாத முள்ள மாதிரித்தனம் இல்லை. குடி, தம்மு, எவ்வளவு குட்டி கெட்ட பழக்கம், இதெல்லாம் மறக்கிறதுக்கு போறாங்களா இல்ல இந்த ஒரு மாசம் ஐயப்பனை போய் சந்திச்சுட்டு வந்துட்டா போதும், அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்றவங்களும் இருக்காங்க. நானும் நேரடியா நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த சூழ்நிலையில நம்பிக்கையும் கடவுள் பத்தியும் நம்ம மனசளவுல தான் இருக்கணும். அடுத்தவங்களை தொந்தரவு கொடுத்து நம்பிக்கையும் கடவுள் பத்தி வர வைக்க கூடாது, அது அவசியமே இல்லை. நான் மாலை போட்டா என் ஃப்ரெண்டோ என் ரிலேட்டிவோ மாலை போடணும், துன்புறுத்தக்கூடாது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஐயப்ப மாலை போடணும். ரெண்டாவது, நம்ம குடும்ப சூழ்நிலை பார்க்கணும். நம்ம மாலை போட்டா நம்ம கையில பத்தாயிரம் இருக்குதா, அதை வச்சு நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட முடியுமா அப்படின்னு ஒரு சூழ்நிலையும் பார்க்கணும். ஐயப்ப மாலை போட்டுட்டு நிறைய பேரால போக முடியாத சூழ்நிலை இருக்கு. நான் கண் எதிர்க்க பார்த்த சூழ்நிலை ஒண்ணு ஒண்ணு சொல்றேன் பாருங்க, ஒரு உண்மையான நிகழ்வு. ஐயப்ப மாலை போட்டுருவாங்க. ஒரு வீட்டுல ஒரு ஐயப்ப மாலை போட்டுருவாங்க, ஒரு வீட்டுல கெட்ட சகனம், போக முடியாத சூழ்நிலை, வருஷம் ஃபுல்லா ஒன்னா இருப்பாங்க. அந்த ஐயப்ப மாலை போட்டதால அந்த இறப்புக்கு போகக்கூடாதுன்னு யாரும் எழுதி வச்சில்ல. அதே மாலை கட்டிட்டு போய் அந்த அந்த இறப்பை சந்திச்சுட்டு மறுநாள் குளிச்சுட்டு ஐயப்ப மாலை போடலாம். அதெல்லாம் ஒரு தெய்வ குத்தமே இல்லை. யாரோ ஒருத்தர் செஞ்சதை நம்ம அதை சரி பண்றோம். ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒன்னா இருந்துட்டு கடைசியில ஒரு ஒரு முகத்தை கூட பார்க்க முடியாத சூழ்நிலை உருவாகுது இந்த மாலை போடுறதால. இது வந்து சாமி குத்தமே இல்லை, சாமி குத்தம் சொல்ல போறது இல்லை. ஒருத்தவங்க முகம் பார்க்கறது ஒரே ஒரு லாஸ்ட் டைம் தான், கடைசி டைம் தான். அந்த இறப்பு தான் அவங்க முகத்தை லாஸ்டா பாக்குற டைம். அது போவாத போறது வந்து எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? இது வந்து சாமி குத்தம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எத்தனையோ நபர் அந்த மாலையை கட்டிட்டு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் மாலை போட்டவங்களாம் இருக்காங்க, அந்த தேவையை சந்திச்சுட்டு. அப்ப ஒரு பக்தி வந்து எந்த அளவுக்கு நம்மளை நசுக்குது பாருங்க. நம்ம யோசிக்கிற தன்மையா இருந்தா, ஒரு உயிரோட வேல்யூ தெரிஞ்சா பக்தி தூக்கி ஓரம் போட்டுருவோம், நம்பிக்கை தூக்கி ஓரம் வச்சிருவோம்.
இப்படிதான் ஒவ்வொரு இடத்துலையும் நல்ல நிகழ்வுக்கோ ஆஹ் இறுதி சடங்குக்கோ போக முடியாத சூழ்நிலை உருவாகும். இதனால மனஸ்தாபம் வந்து முப்பது இருபது வருஷமா பழகுனவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. இது காரணம் யாரு? ஐயப்ப மாலை. ஐயப்ப மாலை சொன்னது யாரு? நம்மளுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள். அவங்க சொல்றதை வச்சுதான் நம்ம ஃபாலோ பண்றோம். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும், எங்க எந்தெந்த கோயில் இருக்கு, எதை சாமி தரிசனம் பார்க்கணும், அதுக்கப்புறம் எப்ப பம்பைக்கு போகணும், எப்ப ஆஹ் மாலை ஆஹ் இடிமுடி கட்டணும், இதெல்லாம் ஒன் பை ஒன்னா இருக்கு. இதுல எத்தனையோ பேர் கடன் சுமையால போயிட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலாம் திரும்ப வந்திருக்காங்க. ஐயப்பன் கோயில போயிட்டு ரொம்ப கஷ்டம். நம்ம பணம் இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியாது, ஏன்னா அங்க அவ்வளவு இருக்காது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது முப்பது லட்சம் பேராவது போவாங்க, அவ்வளவு கிரௌடு. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இவ்வளவு பேருனா மற்ற டிஸ்ட்ரிக்ட் பாருங்க, நம்மள மாதிரி பக்தியா இருப்பாங்க, நம்பிக்கையா இருப்பாங்க. அப்ப அவங்களும் வெறி கொண்டு வருவாங்க. அப்ப எத்தனை வேனு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல லாக் ஆகும் பாருங்க. கிரௌடு ஓவர் ஆக ஆக உயிர் இழப்பு கண்டிப்பா வரும். அந்த இழப்பை தடுக்க தான் இப்ப இ பாஸ் மாதிரி ஒரு ஆன்லைன் முறை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பக்தர்கள் மட்டும்தான் அலௌடு. ஐயப்ப சன்னதியில ஐயாயிரம் பக்தர்கள் தான் தரிசனம் அலௌடு. மறுபடியும் மறுநாள் அவங்க இ பாஸ் ஆன்லைன்ல புக் பண்ணி தான் அந்த பக்தர் மேல போக முடியும். அப்ப இது நல்லதுதான். ஆனா நம்மளோட சின்ன சின்ன பசங்களாம் கூப்பிட்டு போயிட்டு வதைக்க வேண்டாம். இது யோசனையா எடுத்தனாலும் சரி, இல்ல ஒரு நல்ல செய்தியா எடுத்தனாலும் சரி, ஒரு ஒரு உயிர் போனா திரும்ப கிடைக்காது. நம்மளே தேடி போயிட்டு ஒரு உயிரை இழக்க வேண்டாம். நமக்கு என்ன நடக்குமோ அது தானா நடக்கும். அது எப்படி எழுதி வச்சிருக்காங்களோ அன்னைக்கு அது நடந்தே தீரும். தயவுசெய்து குழந்தைங்கெல்லாம் கூட்டு போறதை தவிர்த்துருங்க. உங்க வேண்டுதலை நீங்களே நிறைவேற்றிட்டு வாங்க. உங்களுக்குள்ளே நீங்க அதை வருத்திட்டு போங்க. ஐயப்பன் உங்களை தேடின்னு போறீங்க, நீங்களே அந்த வதப்பட்டு வாங்க. அந்த மலைப்பாதை ஏறி சாமி தரிசனம் ஐயப்ப தரிசனம் பார்த்துட்டு பதினெட்டு படி ஏறி அதையும் பார்த்துட்டு வாங்க. உங்களை யாரும் போவானான்னு சொல்ல, உங்க நம்பிக்கை யாரும் குறுக்கிடலை. உங்க நம்பிக்கை பசங்க மேல திணிக்காதீங்க. குழந்தைகள் மட்டும் பாதுகாப்பு மிகவும் அவசியம், சரிங்களா? தயவுசெய்து சும்மா ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்கள தூக்கிட்டு போறாங்க, அஞ்சு வயசு குழந்தைங்கள கூப்பிட்டு போறாங்க. அவங்களெல்லாம் பசி தாங்க மாட்டாங்க. அந்த மலைப்பாதை ஏற முடியாது அவங்களால. உங்களையும் வருத்திக்கிட்டு அவங்களையும் கூப்பிட்டு போயிட்டு எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வரும் தெரியுமா? தயவுசெய்து யோசிங்க, சிந்திங்கள், செயல்படுங்க. நம்பிக்கை நம்ம மனசுல இருந்தா போதும், அடுத்தவங்க மேல திணிக்க வேணாம்.
அது எந்த தெய்வமா இருந்தாலும் சரி. ஆனா இந்த தெய்வத்துக்கு மட்டும்தான், ஐயப்பன் தரிசனத்துக்கு மட்டும்தான் குழந்தைங்களை மாலை போட்டு அவங்கள விரதம் இருக்க வச்சு இந்த பனி டைம்லயும் இவ்வளோ குளிர் இருக்கு. இந்த டைம்ல பயங்கரமா குளிர் இருக்கும். ஒரு நாள் தவறாம அந்த தண்ணீர் வந்து அப்படியே ஈரப்பதமா இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும், அவ்வளோ கூலிங்கா இருக்கும். தொட்டா அப்படியே கை மரத்து போயிடும். அந்த குழந்தை எப்படி தாங்குங்க? கொஞ்சம் யோசிங்க. நீங்களே குளிக்கிறது யோசிப்பீங்க. அந்த ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில அவ்வளோ கூலிங்கா இருக்கும். விடிய விடிய நாலு மணிக்கு ஐந்து மணிக்கு எழுந்து வீட்டுல பழகினாலும் ஆனா அங்க இருக்கிற தண்ணி நமக்கு செட் ஆகுமான்னு யோசிக்கணும். தயவுசெய்து குழந்தைங்களை கூட்டு போறதை தவிர்த்து நீங்க போங்க, நீங்க சாமி தரிசனம் பாருங்க, உங்க நம்பிக்கை வீணாவதை பார்த்துக்குங்க. பசங்க மேல திணிக்காதீங்க, பசங்களை வலுக்கட்டாயப்படுத்தாதீங்க. தனிமையில போயிட்டு வாங்க, யாருக்கும் தொந்தரவு இல்லாம. அதே போல போகும்போது கவனம் வேணும். எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம நம்ம மேல பாரத்தை போட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்து நபர்கள் மட்டும்தான் ஆன்லைன்ல பதிவு பண்ணி செலக்ட் பண்ணி ஐயப்பன் கோயிலில் தரிசனம் பார்க்கறதுக்கான அலோடு. இப்போ இருக்கிற சூழ்நிலை, இப்போ இருக்கிற சட்டம், கோர்ட் ஆர்டரே இருக்கு. தயவுசெய்து ஒத்தமாக போய் க்ரௌட் ஆகிட்டு லாக் ஆகிடாதீங்க. யோசிங்க, சிந்திங்க, செயல்படுங்க. சாமி சரணம் ஐயப்பன்.